ஒரு தவளையை பிடிச்சி தண்ணியில் போட்டு கொதிக்க வையுங்களேன். தண்ணீரோட வெப்பம் அதிகரிக்கும் போது தவளை தன் உடலை அந்த வெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டே இருக்கும். தண்ணீர் கொதிநிலையை அடையும் போது வெப்பம் தாங்க முடியாமல் தவளை பாத்திரத்திலிருந்து வெளியே குதிக்க முயற்சி செய்யும். ஆனால் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் தவளையால் வெளியில் குதிக்க முடியாது. ஏன்னா வெப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தன் உடலை மாற்றிக்கிட்டே வந்ததுனால அந்த தவளை வலு இழந்து போயிருக்கும். சிறிது நேரத்தில் அந்த தவளை அந்த கொதிக்கிற தண்ணியில் கஷ்டப்பட்டு இறந்தும் போயிருக்கும். இப்போ அந்த தவளையோட இறப்புக்கு யாரு காரணம்? பெரும்பாலானோர் கொதிக்கும் நீர் தான் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் உண்மை என்னன்னா, எப்போ தப்பிச்சு வெளியில் போகணும்னு சரியான முடிவெடுக்க தெரியாமல், அப்படி முடிவெடுத்து முயற்சி செய்யாமல் இருந்த அந்த தவளை தான் அதுக்கு காரணம். நாமும் அப்படித்தாங்க, எல்லாரிடமும் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து போகிறோம். ஆனால் நாம் எப்போ அனுசரித்து போகணும், எப்போ எதிர்த்து நிற்கணும் அப்படிங்கிறதே தெரியாமல் கடைசி வரைக்கும் நம்ம அனுசரித்து போய்கிட்டே இருக்கோம். மன ரீதியாக, உடல் ரீதியாக, பண ரீதியாக மற்றவர்கள் நம்ம நசுக்க ஆரம்பிக்கும் போது நாமும் சுதாரிக்காமல் போனால் இந்த தவளையோட நிலைமை தான் நம்மளுக்கும். மற்றவர்கள் நம்மளை நசுக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரிஞ்சுதுன்னா உடலில் வலிமை இருக்கும்போதே தப்பிச்சு செல்றது தான் புத்திசாலித்தனம்.